வணக்கம். Thaiveedu, Apr 2023. கிழக்கிலங்கை பூர்வகுடிகள் அமைப்பின் உருவாக்கம். எழுதி வாசிப்பவர் கானா பத்திநாதன். கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மூதூர், வெருகல், வாகரை முதலான பகுதிகளில் வசிக்கின்ற கிழக்கிலங்கை பூர்வகுடி மக்களாகிய வேடர்கள் மீது பன்னெடுங்காலமாக அவர்களைச் சூழவுள்ள முஸ்லிம் மற்றும் தமிழ் அயல் சமூகங்கள், கிறிஸ்தவ சபைகள் போன்ற பல்தரப்பினராலும் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒடுக்குமுறைகளையும் ஒதுக்குதல்களையும் பாகுபாடுகளையும் நேர்மையாகவும் சட்ட ரீதியாகவும் எதிர்கொள்ள வேண்டும் எனும் நோக்குடன் பல சிரமங்களுக்கும் தியாகங்களுக்கும் மத்தியில் உருவாக்கப்பட்டதே இலங்கையின் முதலாவது தமிழ் பேசும் பூர்வகுடிகளுக்கான அமைப்பான குவேனி பழங்குடி அமைப்பாகும். ஒப்பீட்டளவில் கிழக்கில் வாழும் வளர்ச்சியடைந்த சமூகங்களுடன் சமமாக போட்டியிட்டு வளர முடியாத நிலையில் பிற சமூகத்தவரால் கறிவேப்பிலை போன்று பயன்படுத்தப்படுவதன் மூலம் பழங்குடி சமூகமானது தொடர்ந்து நலிவுற்று போவதை நீண்ட காலமாக அனுபவித்து உணர்ந்து எழுந்த சில தனிநபர் மற்றும் கூட்டுச் சிந்தனையின் விளைவாக பழங்குடி மக்களுக்கான ஒரு அமைப்பின் தேவை என்பது உணரப்பட்டது. அமைப்பாக இணைவதனூடாகவே எமக்கு எதிராக கட்டமைக்கப்படும் அனைத்து அநீதிகளுக்கும் எதிராக வினையாற்ற முடியும் எனும் அனுபவம் ஒன்றினை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாகவே இப்பழங்குடி அமைப்பானது உருவாக்கம் பெற்றது. அதனைத் தொடர்ந்து பல சட்ட ரீதியான தீர்வுகளை நோக்கி நகர்வதற்கான பலத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைந்தது. இலங்கை தீவின் மூத்த குடிகளான வேடர்களாகிய நாம் என்பதையும் எங்களுக்கு இந்த தீவில் தனிச்சிறப்புரிமை உண்டு என்பதையும் உணர்ந்து கொண்டதுடன் உலகளவில் இருக்கும் பழங்குடிகளுக்கான உரிமைகள் என்னும் வகையில் எமது உரிமைகளை கண்டறிதல், அழிவின் விளிம்பில் இருக்கும் எமது ஆதி மொழியை மீட்டெடுத்தல், யுத்த காலங்களில் எம்மில் பலரிடம் இருந்து விடுபட்டு போன சடங்கார்ந்த நடவடிக்கைகள், கலையாற்றுகைகள் முதலான விடயங்களை மீளவும் பேணுதல் என்பவற்றோடு இத்தீவின் நெடுகிலும் சிதறி வாழும் வேட பழங்குடிகளினுடன் ஒரு உறவு முறையை பேணுவது தொடர்பாகவும் அமைப்பு ரீதியான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்தோம்.
மூதூர் கிராமங்கள். அதன் முதற்கட்டமாக மூதூரில் இருக்கும் பழங்குடி கிராமங்களான சந்தனவெட்டை, சாலையூர், சந்தோஷபுரம், சீதனவெளி, பாட்டாளிபுரம், வீரமாநகர், இலக்கந்தை, நீலாக்கேணி போன்ற கிராமங்களையும் கூடவே வெருகல் பிரதேச சபைக்குள் அடங்கும் நல்லூர், உப்பூரல், சீனன்வெளி ஆகிய கிராமங்களையும் இணைத்து மொத்தம் 11 கிராமிய இணைப்புடன் பழங்குடி அமைப்பின் செயற்பரப்பு அகழிக்கப்பட்டது. இன்றைய நிலையில் குவேனி பழங்குடி மக்களின் நலன்புரி அமைப்பின் செயற்பாடுகள் மூதூர் பகுதியை கடந்து வெருகல், வாகரை பகுதிகளுக்கும் நகர்ந்திருக்கின்றது. வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில். வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் வட்டவன், சூரநகர், கருக்காமுனை, இலங்கத்துறை முகத்துவாரம், இலங்கத்துறை, வெருகல் முகத்துவாரம், கல்லடி ஆகிய கிராமங்களில் பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்பகுதிகளில் வாழும் எம்மக்களின் உரிமை கோரிக்கைகளை வெளிக்கொண்டு வருவதும் எமது அமைப்பின் ஒரு செயற்பாடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வாகரை பகுதி. வாகரை பகுதியில் இருக்கும் குஞ்சன்குளம் மற்றும் அதை ஒட்டியுள்ள கிராமங்களில் வேலாயுதம் அவர்களின் தலைமையில் இயங்கி வரும் மக்களை ஓர் அமைப்பு வடிவத்திற்குள் கொண்டு வரும் பணிகளில் பழங்குடி அமைப்பு ஈடுபட்டு வருகிறது. மட்டக்களப்பில் களுவன்கேணி, முறுத்தானை, தளவாய் முதலான கிராமங்களில் உள்ள எமது சமூகத்தில் படித்த இளைஞர்களையும் உள்வாங்கி அமைப்பு எம்மக்களை நோக்கி தற்போது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பழங்குடி மக்களின் பிரச்சனைகளையும் பழங்குடி அமைப்பையும் வெளிப்படுத்தும் மூலமாக தொலைக்காட்சி, பத்திரிகை, ஊடக சந்திப்புகளும் நிகழ்வுகளும் மேற்கொள்ளப்பட்டன. உள்ளூர் அளவில் மட்டும் நின்று விடாது அகில இலங்கை ரீதியாக இயங்கும் ஊடகங்களையும் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கும் தமிழ் ஊடகங்களிலும் எமது வரலாறும் பிரச்சனைகளும் எடுத்து செல்லப்படுவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அமைப்பு உருவாக்க செயற்பாடுகளின் பின்னர் அமைப்பை பதிவு செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையில் எங்களுக்கு பல இழுத்தடிப்பு செயற்பாடுகளும் அதிகார முட்டுக்கட்டைகளும் பெரும் சவால்களும் காத்திருந்தன. பதிவு வேலைகளுக்காக மூதூர் பிரதேச செயலகத்திற்கு சென்றிருந்த பொழுது பழங்குடி மக்களின் உரிமைகளுக்கான அமைப்பு எனும் பெயரில் உரிமை எனும் பதத்தை மாற்றுமாறு கூறப்பட்டது. இதன் பின்னரான நிர்வாக குழு கூட்டத்தில் புராணம் கூறும் குவேனி அம்மையார் எமது வேட்டுவ பெண்மணி எனும் உரிமை கோரலுடன் எமது அமைப்பின் பெயரில் எமது மூதாட்டியின் பெயரை இணைத்துக் கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டது.
அமைப்பிற்கான பதிவு அடுத்த கட்டமாக மூதூர் பிரதேச செயலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதும் எதுவித ஆலோசனைகளும் இன்றி இதனை மாவட்ட செயலகத்திற்கு கொண்டு சென்று பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டது. மாவட்ட உதவி செயலாளர் மாவட்ட செயலகத்தில் உள்ள சமூக சேவை திணைக்களத்தில் பதிவு செய்யுமாறு ஆலோசனை வழங்கினார். அத்திணைக்களத்தினர் இந்த பதிவை மூதூர் பிரதேச செயலகத்திலேயே மேற்கொள்ள முடியும் என ஆலோசனை வழங்கியதுடன் மீளவும் மூதூர் பிரதேச செயலகத்தில் பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தினர். மூதூர் பிரதேச செயலகத்தில் நாம் எமது அமைப்பை பதிவு செய்வதற்கு மீண்டும் எடுத்த முயற்சிகள் எம்மை சூழ்ந்து எமது வளங்களை சூறையாடும் சமூகங்களைச் சார்ந்த அதிகாரிகளினாலும் இழுத்தடிக்கப்பட்டது. பழங்குடி அமைப்பின் சட்ட ரீதியான உருவாக்கம் என்பது எம்மை ஆக்கிரமித்து வாழும் சக குடிகளின் அதிகாரிகளின் ஆக்கிரமிப்பாளர்கள், அரசியல்வாதிகள், அரச சார்பற்ற நிறுவனங்கள் ஆகியவைகளுக்கு சவாலாகவும் அவர்களின் நடவடிக்கைகள் பலவற்றை அம்பலப்படுத்தி விடும் என்பதனாலும் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கூட்டு சேர்ந்து எமது அமைப்பின் பதிவிற்கு முட்டுக்கட்டை போடுவதில் புது புது காரணங்களை கண்டுபிடிப்பவர்களாகவே காணப்பட்டனர். பல ஆவணங்களை மாதக்கணக்காக கேட்டு இழுத்தடிப்பு செய்தனர். பின்னர் ஏதேதோ காரணங்களை சொல்லி மட்டக்களப்பு மாவட்ட கச்சேரிக்கும் எம்மை அனுப்பி வேடிக்கை பார்த்தனர். இவ்வாறாக அங்கும் இங்குமாக சுமார் ஒரு வருட காலமாக மிகச் சாதாரணமாக பதியப்படும் அமைப்பு பதிவினை இழுத்தடிப்பு செய்தனர். மூதூர் பிரதேச செயலக அதிகாரி ஒருவரிடம் ஒரு வருடம் கழித்து மீண்டும் பதிவதற்காக சென்ற வேளையில் அவர் எம்மை பார்த்து அதிகார தோரணையில் பின்வருமாறு கேட்டார். உங்கள் உடைக்கும் எனது உடைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நீங்கள் வேடர் குடி என்பதற்கு என்ன ஆதாரம் உங்களிடம் இருக்கிறது? நாம் வேடர்குடி என்பது நிரூபிக்கப்படும் பட்சத்தில்தான் பழங்குடி அமைப்பின் பதிவு சாத்தியம் என்று ஆணித்தனமாக கூறப்பட்டது. அவரின் பார்வையில் இன்றும் வேடர் என்போர் இலை தழைகளை கொத்து குலைகளாக கட்டிக்கொண்டிருக்க வேண்டிய ஒரு விளிம்பு நிலை சமூகமாகவே இருந்தது. உடனே எமது அமைப்பை கூட்டி எங்களின் சியாக்களுடன் முதுசங்களுடன் ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தோம். யார் என்ன சொன்னாலும் எங்களது பிறப்பு சான்றிதழ்களில் இருக்கும் வேடர் என்னும் பதிவு ஆதாரத்தை எவராலும் மறுக்கவியலாது. நாங்கள் அவற்றை சமர்ப்பித்ததை அடுத்து வேறு வழியின்றி மூதூர் பிரதேச செயலகம் எமது அமைப்பை பதிவு செய்யும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது.
2010 இருந்து அனைத்து பிரச்சினைகளும் மூதூர் பிரதேச செயலகம், வெருகல் பிரதேச செயலகம், தோப்பூர் கமநல சேவை நிலையம் ஆகிய இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் கடமையாற்றும் அதிகாரிகளினால் இன்று வரை இப்பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை. இதன் விளைவாக நாம் ஜனாதிபதி செயலகம், பிரதமர் செயலகம், பாராளுமன்றம், மாவட்ட அரசாங்க அதிபர், கிழக்கு மாகாண ஆளுநர், கிழக்கு மாகாண செயலகம், மனித உரிமை ஆணைக்குழு, அனைத்து அமைச்சுக்கள், மூவின அரசியல்வாதிகள், மத தலைவர்கள், கிராம மட்ட அமைப்புகள் என அனைத்திற்கும் அறிக்கைகளை அனுப்பி கொண்டு வருகின்றோம். எமது அறிக்கைகளில் மக்கள் தொடர்பான அடக்குமுறைகள், புறக்கணிப்புகள், வளங்கள் மீதான ஆக்கிரமிப்புகள், பழங்குடிகளின் கல்வி, சுகாதாரம், அபிவிருத்தி மற்றும் கலை கலாசாரத்தை மேம்படுத்துதல் எனும் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் எமது கோரிக்கைகளுக்கான ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இன்று குவேனி பழங்குடி மக்களின் நலன்புரி அமைப்பின் செயற்பாடுகள் மூதூர் பகுதியை கடந்து வெருகல், வாகரை, வாழைச்சேனை மற்றும் மட்டக்களப்பு வரையான பகுதிகளுக்கும் நகர்ந்திருக்கின்றது. அமைப்பு பதிவு செய்யப்பட்டது பின்பான காலகட்டத்தில் தான் எமது மக்களின் அனைத்து பிரச்சினைகளையும் அமைப்பு ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அணுகுவது தீவிரமடைந்துள்ளதுடன் பல சாதக பாதக பதிற்குறிகளையும் ஏனையோர் பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயத்திற்கும் உள்ளாகியுள்ளனர். பல சவால்களையும் தடைகளையும் கடந்து எமது மக்களின் உரிமைகளுக்கான கோரிக்கைகளும் நல்வாழ்விற்கான முயற்சிகளும் உதிரி மக்கள், தனித்து விடப்பட்ட மக்கள் என்னும் நிலையை கடந்து ஒரே குரலாக, ஒரே மக்கள் கூட்டமாக கிழக்கிலங்கையில் எமது சமூகத்தை கட்டியெழுப்புவதில் பழங்குடி அமைப்பு உறுதிப்பாடு கொண்டிருக்கிறது. எமது மக்களை ஒரு சமூகமாக எமக்குள் உணர வைப்பதும் இலங்கை தீவின் ஆதிக்குடிகளுக்கான உரித்துடன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான கோரிக்கைகள் இலங்கை தீவில் வாழும் அனைத்து மக்கள் பிரிவுகளிடம் எடுத்துச் செல்வதும் எமது கடமையாகவும் எமது அமைப்பு உணருகின்றது.